ஆராய்ச்சி இனி பண்ணாதே, என் பூந்தேகம் அது தாங்காதே. கொப்புளில் தாகம் கொங்கைகள் வேகம்.
உன் கண் கொண்டு என்னை கொய்யாதே.
கொஞ்சி கொஞ்சி எடுத்து நெஞ்சில் மெல்ல அணைத்து என் மனதை திருடி கொண்டார்.
புத்தகத்தில் இருக்கும் உத்திகளை படித்தார், காதலிக்க பழகி கொண்டார்.
புத்தகத்தில் இல்லா இன்பம் கற்று வைப்போமா?
முத்தம் தரா இடங்கள் கண்டு முத்தம் வைப்போம்.
என்னடா அதெல்லாம்? ம்
அம்மா.
என்ன ஏர்போர்ட்ல வந்து இறங்கு வரல, உனக்கு எதுவுமே தெரியலன்னு என்ன சொல்ல போறியா?
அம்மா சும்மா ஏன் கத்துறீங்க? அவனுக்கு எதுவுமே தெரியாது.
வாய மூடுறா.
அம்மா ப்ராமிஸா எனக்கு எதுவுமே தெரியாதுமா. நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தேன்.
அதே
ஆன்ட்டி குறுக்க பேசுறேன்னு நினைக்காதீங்க, என் மேலே தான் தப்பு. அச்சு என்கிட்ட தான் பாஸ்போர்ட் கொடுத்து வச்சிருக்க சொன்னான். ஆனால் நான் மித்ரனோட பாஸ்போர்ட் கொடுக்கும்போது இவனோடதும் இவன் எது இருக்குன்றதை மறந்துட்டேன் ஆண்டி. அப்போது தப்பு என் மேலே தான், நான் தான் தெரியாம பண்ணிட்டேன்.
ஓ, பாஸ்போர்ட்டை மறைச்சு வச்சிருந்தா சார் இத்தனை நாள் அங்கே இருந்தாரா? இல்லைன்னா உடனே இங்கே வந்திருப்பாரா? என்னாச்சு?
அம்மா சும்மா ஏன் கத்திட்டே இருக்கீங்க? ஏய் என்னடா எல்லாரும் ஃபங்க்ஷன்ல இருக்கீங்க, நான் மட்டும் அங்கே தனியா இருக்கேன். அம்மா இருக்கவங்க என்ன பண்ணணும்? கால் பண்ணி என்னை கூப்பிடணும். அதை விட்டுட்டு ஏன் வந்தேன்னு கத்திட்டு இருக்காங்க. அடுத்ததா பேசுன தொலைச்சிரு ரஸ்கல், வாய மூடுறோம்.
ஓஹோ, எதிர்த்து பேசலாம் கற்றுக்கிட்டியா? ம்,
அம்மா கார்த்திக் சாரிம்மா.
அகிலாமா,
ஆண்டி அதான் வந்துட்டானே, இனிமேல் கோவப்பட்டு என்ன ஆக போகுது? Relax aunty.
Akila, இந்த வரேன் த. ஏன்டா இப்படி டென்ஷன் பண்றீங்க? ஷோ
அம்மா.
அச்சோ, நாளை காலைல நான் பத்திரிக்கை கேட்க வெளில போறேன். வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும், புரியுதா?
புரியுதுமா. அம்மா உடம்பு சரியில்லாதோட நீங்க ரெஸ்ட் எடுங்கம்மா, நாங்க போய் பார்த்துக்குறோம்.
அமைதியா அச்சோ, ஏதாவது சொல்லிட போறேன். நீங்க தானே என்ன பிபி காரணமே.
அம்மா
என்னமோ பண்ணி தொலைங்கடா.
அச்சு தொலைச்சுற ராஸ்கல், என்னடா அம்மா முன்னாடி சவுண்டா பேசிட்டு இருக்க? இதெல்லாம் எங்க இருந்து கத்துக்கிட்ட? அச்சு என்னடா நீயும் தானே பார்த்த? அதான் சாரி கேட்டான்ல, அப்படி நடிச்ச? ஜிவி வேண்டாம் போடா. ஜிவி சொல்லு. சாரிடா, எனக்கு புரியுதுடா. அம்மா கிட்ட சடனா அப்படி பேசணுன்னே எனக்கு கோவம் வந்துருச்சு. என்ன? ம் என்னடா கோவம்? அவன் கேட்டது என்ன தப்பு? ஊருக்கே வரக்கூடாதுன்னு உங்க அம்மா அங்கேயே உங்களை வச்சிருந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தாண்டா அப்பப்போ புலம்பிட்டு இருப்பீங்க. இப்போ நீ இங்க வந்து செட்டில் ஆயிட்ட, அவன் மட்டும் அங்கே தனியா இருக்கான். இப்போ அவன் கெட்டவன் ஆயிட்டான் அவனுக்கு. என்னடா அப்படிலாம் இல்லடா. அவன் சொன்ன மாதிரி இங்க எல்லாம் ஃபங்க்ஷன் கொண்டாடிட்டு இருக்கீங்க, அவன் மட்டும் அங்க தனியா இருக்கான். கூட இருந்தவனு கிளம்பி வந்துட்டான். அவன் எப்படி அங்க இருப்பான்? நான் எதிர்பார்த்தது தான், அவன் வருவான்னு நான் நினைச்சிட்டு தான் இருந்தேன். அதே மாதிரி வந்துட்டான். என்னமோ எனக்கு நீ பண்ண தப்புன்னு தோணுதுடா.
சாரிடா. நீ சாரி கேட்கணுன்றதுக்காக நான் சொல்லலை. நீ அம்மா கிட்ட ஏன் சவுண்டா பேசுனேன்னு சொன்னோன்னே வந்து அம்மா கிட்ட சாரி கேட்டான்ல, மறுபடியும் இருக்கிற அவன் அடிச்சேன். டேய் அது அவன் பேசுன தப்பாவே கூட இருக்கட்டும்டா, அதை நீ எப்படி எடுத்து சொல்லணும்? இப்படியா? ம், நீ இதெல்லாம் கிடையவே கிடையாதே, இதெல்லாம் என்ன புதுசா இருக்கு? அவனை போய் பாரு போ. ம். கார்த்திக், கார்த்தி, என்னடா என்கிட்ட பேச மாட்டியா? சாரி அண்ணா, சாரிடா. டேய் சாரிடா, நான் உன்னை அடிச்சுக்க கூடாது.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளந்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம்.
சாரிடா. டேய் அழுகிறியா? ஏன்டா? சாரிடா. சீ, அழுகிற மாதிரி நிப்பாட்டு. அடி வாங்கினது நானு, நீ ஏன்டா அழுதுட்டு இருக்க? டேய் பக்கெட் வேணா எடுத்துட்டு வரட்டா? உன்னை கொல்ல போறேன் பாரு. ஆ இப்ப பாரு, பார்க்க எவ்வளோ அழகா இருக்க, அதை விட்டுட்டு அழுதுட்டு இருக்கான். சாரிடா, அடி பலமா விழுந்துருச்சா? வலிக்குதாடா? சேச்சே அதெல்லாம் இல்லை, அப்படியே கேர்ள்ஸ் எல்லாம் கன்னத்துல கிஸ் பண்ண மாதிரி இருக்கு. சீ நாயே, இன்னொன்று போட போறேன் பாரு. பின்ன நல்ல பலார்னு ஒன்று கொடுத்துட்டு வலிக்குதான்னு கேட்டீன்னா? அண்ணா சாரிடா, என்னால் உனக்கு நிறைய டென்ஷன்ல. டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ அம்மா கிட்ட திடீர்னு சவுண்டாக பேசணுன்னே எனக்கு கோவம் வந்துடுச்சு, மற்றபடிலாம் ஒன்றும் இல்லைடா. என் மேலே கோவம் இல்லைல்ல? இல்லைடா. சரி சொல்லு, கையில் எப்படி இருக்காங்க? ஏய் என்னடா போடா. ஐயோ என்னடா வெக்கெல்லாம் படுற? ம் எப்படி இருக்காங்க? என்கிட்ட கேட்டா? பின்ன உன்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேட்பேன்? ஆ ஆமா, என்ன அடிக்கடி லிப்லாக்லாம் நடக்குதா? என்னடா? சீ போடா. டே டே இருடா, அடி வாங்குவோம் என்கிட்ட போடும். ஆனா ஒண்ணு கூட கையில கொடுக்கல, அப்படிதானே? மானத்தை வாங்குறானே, என்னடா வேணும்? நீ எல்லாம் என் அண்ணன் வெளில சொல்லாத, எனக்கு அசிங்கமா இருக்கு. டேய் என்னடா? பின்ன கார்த்திகோட அண்ணன் இருந்துட்டு உனக்கு வெக்கமா இல்ல?
என்னடா போயும் போய் விக்கிக்கு சீ தோ. டேய், இதெல்லாம் யாரா உங்ககிட்ட சொன்னது? ஏன் நீ எனக்கு ஆள் வச்சிருக்கும் போது நான் இங்க வச்சிருக்க மாட்டேனா? Hello, I am Karthik. சரிங்க சார். போதும்டா டேய், வா போய் படுக்கலாம். அதை எப்படிடா விக்கிக்கு? டேய், நீ என்கிட்ட அடி வாங்க போற, வர போறியா இல்லையா சொல்லுடா. நீ வந்தவன் வரட்டின போ, நான் போறேன். டேய் அச்சு, கிறுக்கு பயலே. அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம இன்னும் நம்மால் இன்னும் பார்க்கவே இல்லை வந்ததுல இருந்து. ம் நம்ம வந்திருக்கோம் நம்மளுக்கு தெரியுமா தெரியாதா? முத எங்க இருக்கான்னு கண்டுபிடிப்போம்.
நெஞ்சை பூ போல் கொய்தவளே, என்னை ஏதோ செய்தவளே. நெஞ்சை பூ போல் கொய்தவளே, என்னை ஏதோ செய்தவளே.
என்ன இவன் மட்டும் தனியாக தூங்கிட்டு இருக்கா? மலர்கிட்ட கேட்டதுக்கு தலைவலின்னு சீக்கிரமா தூங்க போயிட்டான்னு சொன்னா. ஆனா சந்தியாவோட தானே தூங்கிட்டு இருக்கான்னா இவன் மட்டும் தூங்குறா? ம் எனிவேஸ், நம்மளுக்கு தேவை மேடம். தூங்குறத பாரு. ம் அது சரி, ஏன் தூக்கத்தை கெடுத்துட்டு நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கியா? ம் ரவுடி. <laughs> தூங்கையில கூட அழகா இருக்கடி. ச்சே பாவம், டிஸ்டர்ப் பண்ணணுமா? ம் பின்ன என்னை எத்தனை நாள் தூக்கம் இல்லாமல் பண்ணியிருப்ப, நீ மட்டும் நிம்மதியாக தூங்கலாமா? எர்ரி வரேன். என்ன இவ எப்படி தூங்குறா? நான் டச் பண்ணுறது கூட தெரியாம அப்படி தூங்குறியா? என் அழகி.
அறவே இல்லை உனக்கு, அதற்கும் இல்லை இரக்கம். இமைகள் ஒன்றாக எப்போதும் சேராமல் இடையில் நின்றாயே, இது நியாயமா? ஏறி போச்சு இளவட்டம், நெஞ்சில் காது போல ஒரு யுத்தம். அடி அந்த ராத்திரி சம்ம மாதிரி.
ஓய் பேபி, ஹலோ டார்லிங்.
அம்.
Hey hey.
Karthik, Karthik,
ம்
Karthik,
hi.
Karthik, நீங்க நீங்க இங்க எப்படி?
Relax relax. நான் தான் இங்கே தான்.
அது எப்படி நீங்க? ம்
நான் தான் இங்கே தான். ம் என்னாச்சு
ஹலோ, என்ன விளையாடுறீங்களா? எனக்கு என்ன தெரியாமையா இருக்கு நீங்க இருக்கிறது? எப்படின்னு தான் கேட்டேன்.
பேபி? அதான் நான் தான் சொன்னேனே, இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் கண்டிப்பாக உன்னை மீட் பண்ணுவேன்னு சொன்னேனா? வந்தனா? மேடமை பார்த்தனா? ம்
அதான் எப்படி?
எப்படின்னா அப்படிதான்.
காட் கார்த்திக், என்ன என்ன
என்னடி? ம்
நான் பார்க்கறதெல்லாம் நிஜமா இல்லை கனவா?
அதில் என்ன டவுட்டு? நிஜம்தான். ம் வேணா கில்லவா?
ஏ எப்போ வந்தீங்க?
ம் உங்கள் அண்ணா கூட தான் வந்தேன். உங்கள் அண்ணாவை பார்த்தியா?
அண்ணா கூடவா? அண்ணா செவன் ஓ கிளாக்கே வந்துட்டானே.
ஆமாம், நானும் செவன் ஓ கிளாக் தான் வந்தேன். ம்
இப்போ எப்படி? டூ இயர்ஸ்க்கு அப்புறம் தானே? எப்படி?
நான் சொல்லவே இல்லையே டூ இயர்ஸ்க்கு அப்புறம்னு. நீ அதான் சொல்லிகிட்டே இருந்த. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் உன்கிட்ட சொன்னேன்ல எப்போனாலும் வருவேன்னு. அதான் இப்போ இதோ இங்கே.
அதெல்லாம் சரி, இப்போ எப்படி ரூம்குள்ள? முத வெளியில போங்க.
அதுவா,
கார்த்திக், முத வெளியில போங்க.
மேடம்க்கு தலைவலின்னு சொன்னாங்க, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். தலைவலி எப்படி இருக்கு
தலைவலியா? ஐயோ, இனிமே தானே ஸ்டார்ட் ஆக போகுது. நீ வந்துட்டல திருடோ.
பேபி?
இங்க பாருங்க, பேபின்லாம் சொல்லாதீங்க.
அப்புறம் எப்படி கூப்பிடணும் மேடமை?
அது அது அதெல்லாம் இருக்கட்டும். நான் தூங்கும் போது என்ன பண்ணீங்க?
அதெல்லாம் சரி, நான் வந்து பக்கத்தில் உட்காந்து கூட தெரியாம அப்படி தூங்குறேன் என்னடி?
ம் தூங்கிட்டு இருக்கும்போது பாதி நேரத்தில் வந்து உட்காந்தா யாருக்கு என்ன தெரியும்? சொல்லுங்க, என்ன பண்ணீங்க?
ம் அதுவா, அது அந்த
நீங்கள் சொல்லவே வேண்டாம், முத வெளியில் போங்க.
ஹேய் செல்லக்குட்டி, என்ன பாரு.
க- க- கார்த்திக், என்ன பண்ணுறீங்க? கார்த்திக்,
நான் உன்னை பார்க்கணும்னு அங்கேருந்து வந்திருக்கேன். நீ அந்த பக்கமாக திரும்பிக்கிட்டா எப்படி? ம்,
கார்த்திக் வேண்டாம், முத வெளியில் போங்க.
பரவாயில்லையே சக்தி, நான் வாங்கி கொடுத்த ரிங்கு தானே, பிடிக்கவே இல்லைன்றா? ம், ரிங்கு இன்னும் கையில் போட்டிருக்க?
அது அது அது
என்ன கலட்ட முடியலன்னு சொல்ல போறியா? ம்,
அதுதானே உண்மை.
எது கலட்ட முடியலன்றதா? நான் நம்பவே நினச்சியா?
கார்த்திக்,
சொல்லு.
கார்த்திக் டைம் என்னன்னு தெரியும்ல? எங்க பெட்ரூம்ல யாராவது பார்த்தா அவ்வளோதான், முத வெளியில போங்க.
போகலாம் போகலாம், வெயிட் பண்ண.
ஆண்டவா,
சக்தி, ஃபோனில் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
என்ன?
மறுபடியும் சொல்லணுமா?
முத வெளியில போறீங்களா இல்லையா?
ஹலோ மேடம், இது ஒன்றும் ஃபோன் இல்லை உடனே கட் பண்ணிட்டு போகிறதுக்கு. I am here with you.
So
So இனிமே என்னெல்லாம் எனக்கு தேவையோ அதெல்லாம் நான் பண்ணுவேன்.
ம் நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா? அதுக்கு வேற ஆளை பாருங்க.
Already I have started.
What?
Yeah, நம்பினா நம்பு, நம்பலனா போ.
கார்த்திக் என்ன சொல்றீங்க? என்னடா பண்ண?
இப்படி அடி தூங்குவேன்? ம்,
டேய் ஃப்ராடு, என்னடா பண்ண?
ஹே ஹே, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, ஏன்டி கத்துற?
என்ன பண்ண?
எனக்கு என்ன தேவையோ அதை பண்ணேன்.
ப்ளீஸ் கார்த்திக் விளையாடாதீங்க, என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க.
அது மட்டும் இல்லை, ஃபோனில் கூட ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
எது ரெக்கார்டா? அப்படி என்ன பண்ண? டேய் என்னடா பண்ண?
என்ன என்னமோலாம் பண்ணேன்.
இல்ல நீ போய் சொல்ற.
எதுக்கு இப்போ அழுகிற?
கார்த்திக் ப்ளீஸ் என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
ஓ, அழுது கேட்டால் சொல்லிடுவேன்னு நினச்சியா?
Karthik,
Bye, good night, sweet dreams. எனக்கு தூக்கம் வருது, பாய்.
கார்த்திக்,
நீ போய் தூங்கு, காலைல மீட் பண்ணலாம். பாய்.
கார்த்திக்.
<laughs> நீ ஏன் வந்து மாட்டிக்கிட்டியா? ஒன்றுமே பண்ணலடி. இந்த பயத்தோடயே இரு, இதுதான் எனக்கு வேணும்.
கார்த்திக்
ம்
ப்ளீஸ்.
என்ன, நானும் உன் கூட தூங்கணுமா?
டேய் திருட்டு ராஸ்கல், உன்னை கொன்னுடுவேன்.
என்னடி, நான் பாட்டுக்கு போயிட்டு இருந்தேன், கூப்பிட்ட, என்னன்னு கேட்டா திட்டிட்டு இருக்க.
என்னடா பண்ண?
சக்தி செம்மையா இருந்துச்சு போ.
எது?
போ சக்தி, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
டேய்
என் தூக்கத்தை எத்தனை நாள் கெடுத்திருப்ப. தூங்காமே உட்காந்துட்டு. Good night,
Karthik.
பாய்.
ஐயோ போச்சு போச்சு, என்ன பண்ணிருப்பா? வீடு ரெக்கார்ட் வேற பண்ணி வச்சிருக்கேன்றா. அப்படியே நான் தூங்கினேன், என்னவா இருக்கும்? வெக்கெல்லாம் படுறா. ஐயோ கடவுளே, இதுக்கு தான் பயந்தேன் என் ஊருக்கே வரக்கூடாதுன்னு. வந்த அன்னைக்கா ஸ்டார்ட் பண்ணிட்டானா வேலையை.
நல்ல புலம்பு புலம்பு. இப்படி தானே ஊரில் இருந்த அஞ்சு மாசமா என்னை புலம்ப விட்டுருப்பேன். அப்படி தானே எனக்கும் இருந்திருக்கும். பார்க்க பாவமாக தான் இருக்கு, ஆனால் இதானே எனக்கு வேணும். பாய், காலைல பார்க்கலாம். என் செல்ல குட்டி.
அம்மா வரல?
இல்லை பாட்டி, அம்மா அண்ணாலாம் பாட்டி வீட்டில் தான் இருக்காங்க. நான் தான் சக்தி பார்க்கலான்னு வந்தேன்.
சக்தி கூட படிக்கிறியா?
ஆமாம் பாட்டி.
அக்கா சக்தி கூட படிக்கிறா. அப்புறம் லட்சுமி வீடு இவங்க வீடு பக்கத்து பக்கத்து வீடு தான். லட்சுமி மாதிரி தான் இவங்க அம்மாவும் நான் எனக்கு ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க போனேன்னா. ஓ அப்படியா, சரி சரி. கயல்மா இவங்க ஒரு பாட்டி,
ஹாய் பாட்டி.
அழகா இருக்க மகாலட்சுமி மாதிரி.
Thank you பாட்டி. வாடா வாடா கயல் வாடா. ஆமாத்த. அம்மா எங்க? அம்மா வரல? இல்லத்த, அம்மா பாட்டி வீட்டில் இருக்காங்க அத்தை. அப்படியா? அம்மா சொன்னா அம்மாவும் தான் ஊருக்கு வந்திருக்கோன்னு சொல்லிட்டு. எங்கடா இங்கே இருக்க வேலையில் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணவே முடியல. ஏன் அம்மாவும் கூப்பிட்டு வந்திருக்க வேண்டியதானே? வரேன்னு சொன்னாங்க அத்தை. அப்புறமா வந்து நேகாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க அத்தை. சரிடா. அத்தை சக்தி. ஐயோ ஏன் கேட்குற, இங்கே இருக்க போர் அடிக்குதுன்னு எங்கேயோ வெளில கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருந்தாளுங்க. எல்லாம் தான் கிளம்பிட்டு இருக்காளுகடா. அதான் அந்த காஃபி போட்டுட்ருக்கேன். அவங்க அத்தை வேற இல்லை இல்லை எல்லாரும் பத்திரிக்கை கொடுக்க வெளியே கிளம்பி போயிட்டாங்க. வீட்டுக்குள்ளே இருக்க போர் அடிக்குது, எங்க வெளில போகிறோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே தான் அச்சு இன்னும் பசங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் போட்டு நொச்சரிச்சிட்டு இருந்தாங்க வெளியே கூட்டிகிட்டு போக சொல்லிட்டு. மலரும் அவளும் சேர்ந்து தான் இங்கே வெளியே கூப்பிட்டு போக சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்டா.
ஓ அப்படியா அத்தை? ஆமாடா, நீ கால் பண்ணலை? இல்லை அத்தை, நான் சர்ப்ரைஸாக இருக்கட்டுமேன்னு கிளம்பி வந்தேன் அத்தை.
ஏம்மா பிள்ளை காஃபி எடுத்துட்டு வந்து கொடு.
ஐயோ பாட்டி பரவாயில்ல இருக்கட்டும். ஏண்டா இதோ எடுத்துகிட்டு வரேன்.
அம்மா சொல்லவே மறந்துட்டேன். அச்சு அவங்க அம்மா காலைல போகும்போதே எழுந்துட்டான். அவங்க அம்மா ஏதோ வேலை கொடுத்துட்டு இருப்பா போல. இங்கே தான் உட்காந்து எதையோ நோண்டிக்கிட்டு இருந்தான். இப்போதான் எழுந்து உள்ளே போனான். காஃபி கேட்டாம்மா, நான் மறந்தே போயிட்டேன். கொஞ்சம் அவனுக்கு கொடுக்குறியாம்மா?
ஆமாம்மா, ஏதோ ஆஃபீஸ் வேலை இருக்குன்னு அவங்க அம்மா காலைல என்ன தான் எழுப்பி விட சொன்னாங்க. நான் தான் போய் எழுப்பி கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே தான் உட்காந்து ஏதோ லேப்டாப்பில் நோண்டிகிட்டு இருந்துச்சு. சரிம்மா, நான் போய் காஃபி எடுத்தது கொடுக்குறேன். இருடா, உனக்கும் காஃபி எடுத்துகிட்டு வரேன். பரவாயில்ல அத்தை. இருடா எடுத்துகிட்டு வரேன். அப்படியே சக்திகிட்ட நீ வந்திருக்கேன்றதையும் சொல்கிறேன். ம் சரிங்க அத்தை.
சித்திரை திருவிழா பார்க்க போகணும் தான் ஆசையாக இருக்கு. நம்மெல்லாம் யார் கூட்டிகிட்டு போகிறது? ஏங்கா வாங்க போகலாம்.
அம்மா, நான் அந்த அச்சுட்ட காஃபி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ
பெரியம்மா என்னாச்சு?
ஏம்மா அக்கா பாத்ரூம் போயிட்டு சுடுதண்ணி எடுத்து ஊற்ற சொன்னாங்க. உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சி மறந்து போயிட்டேன். ஐயோ நீங்கள் வந்து உட்காந்து ரொம்ப நேரம் ஆச்சு, பூச்சி கத்த போகிறாங்க.
ஆமாம், குளிக்க சுடுதண்ணி வைக்க சொன்னாங்க. நானும் வச்சேன். அவங்க கேட்கலன்னு நினச்சிட்டு இருக்கேன் நம் பெரியம்மா.
டேய் அதை கொஞ்சம் எடுத்து ஊற்றிடுறா, அதுக்கு வேற அக்கா வந்து கத்த போகிறாங்க. காலையிலே வா.
அம்மா அச்சு காஃபி.
இந்த பொண்ணு, ஏம்மா உன் பேர் என்னமோ சொன்னியே, இந்த காஃபியை மட்டும் கொஞ்சம் என் பேரானிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வரியாமா?
அது நானா?
ஆமாண்டா கையல், மாடியில் இருக்க ரூமு எங்கள் ரெண்டு பேர்னாலும் மேலே ஏற முடியாதுல்ல. இதோ அத்தை போய் இன்னொரு பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு சுடுதண்ணி வச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, அதை எடுத்து கொடுக்கட்டும். இதை மட்டும் மாடியில் போய் ரைட்டில் திரும்பினா ஃபர்ஸ்ட் ரூம் தான். இதை மட்டும் அவன்கிட்ட கொண்டு போய் கொண்டு கொடுத்துட்றா. அவனும் ரொம்ப நேரமாக காஃபி கேட்டுகிட்டே இருந்தான்.
அம்மா.
என்ன லட்சுமி, காஃபி அவகிட்ட கூட இவ கொண்டு போய் கொடுக்கட்டும். நீ போய் முதல்ல சுடுதண்ணி எடுத்து ஊத்து, இல்லைன்னா அவ்வளோதான்.
கயல் எடுத்துட்டு போறியாடா? ஆ ம் சரி த. மேலே போய் ரைட்டில் போனால் ஃபர்ஸ்ட் ரூம்டா, சரியா? ம் ம் இது என்னடா நம்மளுக்கு வந்து சோதனை? நான் போய் காஃபி கொடுக்கணுமா?
கயல்மா காஃபி ஆறுதுடா.
ஆ ஓகே பாட்டி.
கார்த்திக் எதையோ பேசி சும்மா இருந்தோன்னு ஞாபகப்படுத்தி விட்டான். அம்மா காலையில இருந்து ஒர்க்கை பாடுறான்னு லேப்டாப் தூக்கி கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. லேப்டாப் ஓப்பன் பண்ணால் வேலை பார்க்கவே தோண மாட்டேங்குதே. இதில் காலையிலே ட்ரீம் வேற. சி.
என்ன காலையிலே ஒரே சிரிப்பாக இருக்குது? தப்பான நேரத்தில் தான் வந்துட்டோமா? கூப்பிடலாமா?
காஃபி.
காட், இவன் நம்ம ரூம்ல இருக்க மாதிரி. டேய், இதெல்லாம் சரியே இல்லடா. வர வர.
ஏங்க காஃபி.
ம்,
கடவுளே, கனவெல்லாம் இல்லை நிஜம்தான். என்ன? ஆ அம்மா என்ன பண்ணுறீங்க?
அது அது கனவா இல்லை?
ஹலோ, அதுக்கு உங்களை கிள்ளணும், என்னை கிள்றீங்க?
ஏங்க அப்போ நிஜம்தானா?
ஆமாங்க, காஃபி கொடுத்து விட்டாங்க. ஆ அச்சு என்ன பண்ணுறீங்க? அச்சு
இங்க என்ன பண்ற?
அது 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 காஃபி கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
காஃபியா? எனக்கா? எங்க வீட்ல இருந்தா? என்ன சொல்ற?
ஆமாம், நான் சக்தியை பார்க்கறக்காக வந்தேன். லட்சுமி அத்தை தான் உங்களுக்கு காஃபி கொடுக்க சொன்னாங்க.
சரி, நீ எப்படி இங்க?
கை எடுங்க.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
அது அது வந்து பாட்டி வீட்டுக்கு.
பாட்டி வீடா?
ஆமாம்.
ஓ, உங்க அண்ணன் சொன்னானே பாட்டி வீட்டுக்கு போறோன்னு. அப்போ இங்கதான் உங்க பாட்டி வீடு இருக்கா?
அர்ஜுன் கையெடுங்க.
போதுமா? சொல்லு, இங்கதான் பாட்டி வீடு இருக்கா?
ஆமாம்.
சரி, இவ்வளோ காலையில இங்க என்ன பண்ற?
ம், உங்களுக்கு காஃபி எடுத்துகிட்டு வந்தேன்.
எது, உங்க பாட்டி வீட்டுல இருந்து எனக்கு காஃபி எடுத்து வந்தியா?
ம், நக்கல் ரொம்ப ஜாஸ்தி தான். முதல்ல விடுங்க அர்ஜுன்.
என்னடி காலை இங்க என்ன பண்றேன்னு கேட்டா காமெடி பண்ணிட்டு இருக்க?
அர்ஜுன், லட்சுமி அத்தை தான் காஃபி கொடுத்துட்டு வர சொன்னாங்க, வந்துட போகிறாங்க, விடுங்க.
இது என்னோட பெட்ரூம். என்னோட பெர்மிஷன் இல்லாம யாரும் உள்ள வர முடியாது.
ஆனால் நான் வருவேன்.
ச- சக்தி.
Good morning Sakthi.
இங்கே என்னடி பண்ணுற?
அத்தை காஃபி காஃபி கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
காஃபி கொடுத்துட்டு தானே வர சொன்னாங்க, ஊட்டியை விட சொன்னாங்க.
ஹை, இது நல்ல ஐடியாவா இருக்கே.
சக்தி.
என்ன அண்ணனுக்கும் தம்பிக்கும் கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சா?
ஹே, நான் ஒன்றும் அவனை மாத்திரலாம் கிடையாது. நான் ரொம்ப நல்ல பையன் தெரியுமா?
எது ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் ரொம்ப நல்ல பையனா?
ஏய் என்னடி ஹக் பண்ணிட்டு இருந்தோன்ற? சும்மா மடி.
ஓஹோ, மடியில் உட்காரதுக்கும் ஹக் பண்ணுறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கா? சரி, மடியில் உட்காந்துருந்தேன் போதுமா?
சக்தி, இது நல்ல ஐடியாவா இருக்கே. நீ வேணா போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வா, நீ சொன்னதை நிறைவேற்றிடலாம்.
அச்சும் என்னமோ பண்ணி தொலை, நான் போறேன். ஏ சக்தி, யாரையுமே நம்பக்கூடாது. ஏ சக்தி நில்லு.
ஹலோ, போயாச்சா?
கிளைமேட் எவ்வளோ சூப்பராக இருக்குது. காலையிலேயே அப்படியே சுட சுட காஃபி குடிக்க ம் சூப்பராக இருக்குது.
என்ன இவன் காலையிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கு. ம், இருக்கக்கூடாதே. நான் இருக்கும்போது நீ ஹாப்பியாக இருந்துருவியா? இரு, இதோ வரேன்.